இல்லை இப்போ அதுக்கு என்னவா மாமா? ஆ இல்லை என்னதான் பிரச்சனை இப்போ? இல்லை அது பாட்டு கம்மி தான் இருக்குது. ஏதாவது வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னா என் பாட்டில் தான் செவன் நான் வீட்டில் இருக்கிறேன் நான். எதுக்கு சும்மா ஃபோன் போட்டு அது இது டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கம்மன் இருக்க முடியல. நான் எதுக்கு உங்களுக்கு மிஸ்ட் கால் கொடுக்க போகிறேன்? நான் நான் யாருக்குமே மிஸ்ட் காலே கொடுக்க மாட்டேன். எதுக்கு பண்ணணும் தேவையில்லாத? மரியாதையாக இருந்துக்க, மரியாதை இருந்துக்குங்கன்னே. இனிமேல் ஃபோன் பண்ணி நமக்கு ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னா மரியாதை இருக்காதுன்னு. எங்கே வந்து அடிப்பனோ அந்த அளவுக்கு பண்ணிடுவேன் நான். எனக்கு இப்போ கொஞ்சம் ஒரு கொஞ்சம் வரைக்கும் தான் நான் அதை பொறுத்துக்கிட்டு இருப்பேன். அதுக்கு மீறிடுச்சுன்னு வச்சுங்க அப்புறம் ரெஃபண்ட் ஆகிட்டு வாங்கி விட்ருவேன். கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க, யார் யார்ட்டெல்லாம் கேட்கணுமோ கேட்டுக்கோங்க என்னை பற்றி. நான் அதுக்கெல்லாம் ஒன்றும் பயக்கிற ஆள் கிடையாது, சரியா? நான் யாருக்கும் பயக்க மாட்டேன். எதுக்கு பயக்கணும்? ஆ எதுக்கு பயக்கணும்? நாளைக்கு உங்கள் உங்கள் காட்டு மேலே நடந்து போகணுமா? வழி எங்களுக்குன்னு தனியாக ஒரு வழி விட்டுருக்குற, அதில் போகும்ல. எதுக்கு போய் அந்த இதில் போய் உங்கள் உங்கள் இதில் நாங்கள் எதுக்கு வர்றோம்? எங்கள் எங்களுக்கு செப்பரேட்டாக இருக்குல்ல, அதில் போய்க்கிறோம். என்னைக்காவது ஒரு நாளைக்கு வந்தால் வந்தன்னைக்கு பார்த்துக்கோ, வந்தன்னைக்கு கேட்டுக்கோ. இன்னைக்கு கேட்காத நீ, உனக்கு மரியாதை இல்லை. நீ செருப்பு பிய்ய பிய்ய அடிச்சு விட்டுருனாக்கோ. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? பெரிய ஏதோ ஆளாள் புடுங்காலேட்டு பிடி படிக்கிட்டு இருக்கிறீங்க என்ன? ஆ ஃபோனை பண்ணிக்கிட்டு சும்மா டிஸ்டர்ப் பண்ணிட்டு அது இதுன்னு எப்போ போன நடக்கிறது இப்போ பேசிட்டு கிடக்குறீங்க. என் இஷ்டம் அப்படித்தான்ப்பா இருப்பேன் நான். என் இஷ்டம். யூடியூப்பில் வேண்டாம்னா நான் யூடியூப்பில் என் இஷ்டம் நான் இருக்கேன். எனக்கு தனிமை சொல்கிறதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை. நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் கொடுங்க மாதம், அதில் நான் பொழைச்சிட்டு போயிட்டு போகிறேன். இப்போ வந்து இப்போ கொட்டில் கொட்டாட்டி போயிட்டு போகுது. எனக்கு மனசு சந்தோஷம் இருக்குதா இல்லையா? அது போதும். க கொட்டு ஒட்டுன்னு கொட்டுமாக்க எல்லாத்துக்கும் யூடியூப்பில் கொட்டினாத்தான் கொட்டும், இல்லைன்னா ஒன்றும் ஆகாது. பத்து பைசா வந்தாலும் பத்து பைசா பத்து பைசா தான். அவங்கவுங்க கஷ்டத்துல நின்று சம்பாரிச்சா. உதவி செய்யணும்னு போனால் ஒரு ஒருத்தருக்கு வந்து உதவி செய்யணும். அதை விட்டு போய் இப்படி குத்தி குத்தி காமிச்சிட்டு இருக்கக்கூடாது. என்னம்மா என்ன மயிர் பிடுங்கிட்டீங்க போய் இது பண்ணிக்கிட்டு என்ன செஞ்சிட்டீங்கண்ணே? ஒரு வெங்காயமே செய்யல. நான் நான் நானும் செய்யல. நான் எதுக்கு செய்யறேன்? என்னால் முடியாம நானே விட்டு போட்டேன். இருபத்தஞ்சு வருஷம் ஆகி போச்சு புருஷன் போய் இன்னி பண்ணி நான் எந்த போய் செய்ய முடியும்? பிள்ளைகளை வளர்த்து கட்டி கொடுக்கறது போதும் போதும் போச்சு. எனக்கு இதுக்கு மேலே பேசுறதுக்கு வந்து எனக்கு வந்து மைண்டு டிப்ரெஷன் ஆகுது. தயவு செஞ்சு எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க. என்ன கொடுத்து என்ன செஞ்சா என்ன செஞ்சா கொடுத்த என்ன ஓடனான்னுட்டு யாருக்கு உங்களுக்கு நான் எதுக்கு செய்யணும்? என் பாட்டில் நான் என் பிள்ளைங்க இருக்குது அங்கே பார்த்து. ஆ ஐயோ அவங்க பார்க்கட்டும் பார்க்காம போட்டு நான் எங்கிட்ட போயிட்டு போகிறேன். அவங்க பிள்ளை பார்க்க உனக்கு பார்க்கவான்னு அப்படி ஏன் நீங்கள் குத்தி குத்தி காமிக்கிறீங்க? எதுக்கு? என்ன என்ன காரணத்தை வச்சு குத்தி காமிக்கிறீங்க? மரியாதை இருக்காது நீ, தெரியுமா? ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. என்ன மரியாதை வேணும் இப்போ உங்களுக்கு? கம்மன் அமைதியாக இருந்துக்குங்க. ஆமாம், இங்கே அவன் முடியாமல் என்ன த உடம்பு முடியாமல் த தள்ளாட்டிட்டு கிடக்குறாங்க. செய்யணுமாம்மா செய். அப்பா நீங்கள் நீங்கள் வசதி இருக்குது செய்வீங்க. எங்கிட்டலாம் வசதி இல்லை, ஒன்றும் இல்லை. நான் அன்னாடு காட்சி, நான் அப்படித்தான் இருக்குவேன். என்ன டொக்க டொக்க டொக்கட்டு என்னத்துக்கு சும்மா?
ஆமாம், லைவ்ல தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். லைவ்ல நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். எல்லாத்துக்கும் ப்ரூஃப் வேணும்ல கம்நாட்டி பசங்களா? ஏன் இந்த தில்லலங்கடி வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? எனக்கு வந்து டேலண்ட் இல்லை, இவளுக்கு ஒன்றும் தெரியாது மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. எனக்கு எல்லாமே தெரியும், சரியா? அனைத்தும் தெரியும். எல்லா எதுலேயும் நான் வந்து ஜெயிச்சு காட்ட முடியும், வின் பண்ண முடியும். நான் ஒரு ஒன்று முயற்சி எடுத்துட்டு அது வெற்றி அடைய விட மாட்டேன். கண்டிப்பாக முடியும், கண்டிப்பாக முடியும், கண்டிப்பாக நான் செய்வேன். அதை என்னால் முடியும். நான் பார்த்து செய்யணும்னு நினச்சி நான் கண்டிப்பாக செய்வேன். நான் போன வச்சுட்டு போங்க முதல்ல.